பூமியை உயிர்ப்பாக வைத்திருக்கும் மழைக்காடுகளின் சிறப்புகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். மழைக்காடுகள் பூமியின் அசாதாரணமான ஒரு மற்றது விலை மதிப்பற்ற பரிசுகளில் ஒன்றாகத்தான் இருக்கிறதா. உலகின் தாவர மற்றது விலங்கு இனங்களின் வீடுகளாக செயல்படுகிறது தான் இந்த மழைக்காடுகள். அவற்றின் சிறப்புகளை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா மழைக்காடுகள் பூமியின் மேற்பரப்பில் 2 முதல் 6% மட்டுமே இருந்தாலும் தாவரங்கள் மற்றது விலங்கினங்களின் வீடுகளாக இவை வந்து செயல்படுகிறது. அண்டார்டிகாவை வந்து தவிர ஒவ்வொரு கண்டத்திலையும் பார்த்திங்கன்னா மழைக்காடுகள் செழிந்து வளர்கிறது. பூமியில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய மழைக்காடுகள் தென் அமெரிக்காவில் உள்ள அமேசான் நதியும் ஆப்பிரிக்காவில் உள்ள வந்து கங்கோ நதியும் வந்து சூழ்ந்துள்ளது. தென்கிழக்கு ஆசியாவின் வெப்பமண்டல தீவுகள் மற்றது ஆஸ்திரேலியாவின் சில பகுதிகளிலும் அடர்ந்த மழைக்காடுகள் வந்து இருக்கிறது. அதாவது ஒளிச்சேர்க்கை மூலம் ஏராளமான மரங்களும் தாவரங்களும் வளிமண்டலத்தில் இருந்த அதிகளவு கார்பன் டை ஆக்சைடை வந்து உறிஞ்சி ஆக்சிஜனில் வந்து வெளியிடுகிறது. பூமியின் வந்து காலநிலையை ஒழுங்குபடுத்துவதற்கும் புவி வெப்பமடைதலை தணிப்பதற்கும் வந்து இந்த செயற்கை முறை மிக முக்கியமானதாக இருக்கிறது. மற்றது மழைக்காடுகளில் உள்ள மர வேர்களின் அடர்த்தியான வலை அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா மண்ணை ஒன்றாக இணைக்க உதவுகிறதுன்னு தான் சொல்லணும். கனமழையால் வந்து ஏற்படக்கூடிய அரிப்பை வந்து தடுக்கிறது. வளமான நிலத்தை பராமரிக்கிறதுக்கும் நிலச்சரிவுகள் மற்றது ஆறுகளின் வண்டல் படிவத்தை வந்து தடுப்பதற்கும் உதவுகிறது. காட்டுத்தளத்தில் பார்த்திங்கன்னா கரிம பொருட்களின் வந்து விரைவான சிதைவு ஊட்டச்சத்துக்களை வந்து விரைவாக வந்து மறுசுழற்சி செய்து பலமான சுற்றுச்சூழல் அமைப்பை வந்து நிலைநிறுத்துகிறதுன்னு கூட சொல்லலாம். பழங்குடி மக்களின் தாயகம்னு சொன்னால் மழைக்காடுகளில் பார்த்தீங்கன்னா மில்லியன் கணக்கான பழங்குடி மக்களின் தாயகமாக இருந்ததாம். அவர்களில் வந்து பலர் பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக சுற்றுச்சூழல் அமைப்புகளுடன் இணக்கமாக வந்து வாழ்ந்து வருகின்றார்களாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கலாச்சாரம் மற்றும் அந்த ஆன்மீக அடையாளங்களுடன் வந்து ஆழமாக பின்னி பிணைந்துள்ளன. அவற்றின் உயிர் வாழக்கூடிய ஞானமும் மனித குலத்திற்கு வந்து பரிசுகளாகவும் இருக்கிறது. நாம சுவாசிக்கும் காற்று, குடிநீர், உயிர் காக்கும் மருந்துகள் இது போன்றவை வந்து மழைக்காடுகள் தான் வழங்குகிறது. உலகளாவிய காலநிலை மற்றது வந்து சுற்றுச்சூழல் அமைப்புகளின் நுட்பமான சமநிலையை பராமரிப்பதில் வந்து ஈடு செய்ய முடியாத ஒரு பங்கை வந்து இவை வகிக்கிறதுன்னு தான் சொல்லணும். இவற்றை வந்து பத்திரமாக கட்டி காப்பது மனித குலத்தின் முக்கிய கடமையாகவும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மழைக்காடுகளை பற்றி பார்த்துருந்தோம், மழைக்காடுனுடைய சிறப்புகளை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.